வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்டுனே இருக்குது. இதுக்காக டயட் இருக்குது, எக்ஸசைஸ் இருக்குது, யோகா இருக்குது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா கூட கொஞ்சம் சிம்பிளாக எப்படி நமக்கு பாடி வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நமக்கு சுடு தண்ணி பயன்படுத்தலாம். ஒரு நாள் வந்து எட்டு கிளாஸ் தண்ணியாவது குடிக்கணும் அப்படின்னு நம்ம ஸ்கூல்லையே படிச்சிருக்கு. ஏன்னா அது எப்படி என்னென்ன மெத்தடில் வந்து நம்ம குடிச்சா தான் நமக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். காலையில் காலியான வயத்தில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வைத்து அதில் ஒரு சின்ன பீஸு இஞ்சி நொறுக்கி போடணும். தோலெல்லாம் சீவி நல்லா நொறுக்கி போடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறிய பிறகு நம்ம டீ காஃபி எல்லாம் குடிக்கிற மாதிரி அதே சூட்டில் காலையில் காலியான வயிற்றுல எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், மல சிக்கல் தடுக்கிறதுக்கும், செரிமானப்பட்ட பிரச்சனைகள் சரி பண்ணுறதுக்கும், தினம் பூரா ஜீரணம் ஆகுறதுக்கும், உடம்புல பித்தம் கம்மி பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான் நம்ம சூடான தண்ணி குடிக்கணும் அப்படின்றது. அது எப்படி குடிக்கணும்னு கூட சொல்கிறேன். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நமக்கு தண்ணி வேணும்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சிடலாம். சாப்பாடு கூட சேர்த்து நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது. என்னன்னு கேட்டால் சாப்பாடோட சேர்த்து நம்ம தண்ணி குடிக்கும்போது தொப்பை போடுறதுக்கு ரீசனாக வரும். அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி குடிக்கணும். அது கொஞ்சம் ஹாட்டான தண்ணி குடிக்கிறது தான் நல்லது. அது எப்படி சுடு பண்ணிய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வேணும்னு நம்ம வீட்டில் சீரகம் இருக்குது அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் ஆகுது ஒரு கிளாஸில் வர மாதிரி அந்த சீரகம் போட்ட தண்ணி நல்லா கொதிக்க வைத்து நம்ம டீ காஃபி குடிக்கிற அதை சூடில் நம்ம குடிக்கிறது நல்லது. சீரகத்துக்கு பதிலாக நமக்கு வேணும்னா ஓமம் வேணும்னா ஒரு கால் டீஸ்பூன் போடலாம். அது இல்லை நம்ம வீட்டில் வெந்தயம் இருக்குது அப்படின்னா வெந்தயம் போடலாம். இல்லை மல்லி இருக்குது அப்படின்னா மல்லி போடலாம். டெய்லி வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக மாற்றி மாற்றி நம்ம போட்டு குடிக்கிறது வந்து நம்ம வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம தொப்பை கம்மி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இப்போ இன்னைக்கு சீரகம் போட்டுச்சு நாளைக்கும் மறுநாளைக்கும் சீரகமே போடணும் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது தான் நல்லது. இது எதுக்காக ஹெல்ப் ஆகும் அப்படின்னு கேட்டால் நமக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கும். இப்போ நமக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம தண்ணி சுடு பண்ணி குடிக்கிறதுல இந்த சீரகம் போட்டு குடிக்கும்போது சளி கிளியராக ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும். நம்ம சாப்பிட்ட பிறகு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி டூ டீ காஃபி குடிக்கிற சூட்டில் நம்ம இந்த சீரகம் போட்ட தண்ணியாவது இல்லை ஓமம் போட்ட தண்ணியாவது குடிக்கிறது. இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டால் நம்ம சாப்பிட்ட ஃபுட்டில் உள்ள கொலஸ்ட்ராலை உடம்புல சேரதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஃபுட்டு நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் weight loss ஆகிறதுக்கும் மல சிக்கல் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். weight loss ரிடக்ஷனுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் சூடான தண்ணி குடிக்கிறது. இந்த பழக்கம் நம்ம ஒரு ஒன் வீக் செய்யும் போதே நமக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு இதை பற்றி ஏதோ கேட்கணும் அப்படின்னா இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு ஃபீட்பேக் இருந்தால் இங்கே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணலாம். புது வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.